Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பங்குனி உத்திரத்தை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். பங்குனி உத்திர விரத முறை எப்படி கடைபிடிக்கிறது, எப்படி வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யறது, அடுத்தது எந்த மாதிரியான விஷயங்களை இந்த நேரத்தில் செஞ்சால் பலன் என்ன அப்படின்றத பார்ப்போம். அப்புறமா இந்த பங்குனி உத்திரம் உருவான வரலாறை பற்றின விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே முதல்ல நமக்கு நினைவுக்கு வர்றது என்னன்னா, முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் இந்த பங்குனி உத்திரம் மிக சிறந்த தினமாக கருதப்படுது. ஏன்னா மொத்தமாக நம்ம தமிழ் மாதங்களை வந்து பன்னெண்டு மாதங்கள் இருக்கு. இந்த பன்னெண்டு மாதத்துல இறுதியாக வரக்கூடிய மாதம் பங்குனி. அதே மாதிரி நட்சத்திரங்கள் பன்னெண்டு இருக்கு. அதுலேயும் வந்து பன்னெண்டாவதா வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திர விஷயங்களும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய தினத்தை நம்ம வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அனைத்து மாதங்களும் உத்திர நட்சத்திரங்கள் வரு வர வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அந்த நன்னால தான் பக்தர்கள் முருகருக்கு தேர் இழுத்து அபிஷேகம் செய்து அவங்களுக்கு வேண்டுதல் நேர்த்தி கடன்களை எல்லாம் வந்து செய்யறாங்க அப்படின்ற சிறப்பான விஷயத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே போல தமிழ் மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ப மாத பௌர்ணமிக்கும் ஒரு விரத முறைகளை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அதுலேயும் ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கும் விரதம் நாளாக கொண்டாடப்படுறதுன்றது ஒரு சிறந்த விஷயமா இருக்கு, தனிச்சிறப்பு கொண்டதாகவும் இருக்கு. அதுலேயும் தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம தைப்பூசமாகவும், வைகாச மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம வைகாசி விசாகம்னும், பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை பங்குனி உத்திரம் அப்படின்ற பெயராலையும், கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம திருக்கார்த்திகை தீபம் அப்படின்ற பெருவிழாவாகவும் நம்ம கொண்டாடிட்டு வர்றது ஒரு சிறப்பான விஷயம். இது எல்லாம் வந்து பௌர்ணமிக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை வந்து நமக்கு குறிக்குது. இப்போ இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை தரிசிச்சு நம்ம வந்து வேண்டுதல் வச்சாலும் விரதங்கள் கடைபிடிச்சாலும் அந்த பன்னிரண்டு கரங்கள் கொண்ட இறைவனால சின்ன குழந்தை போல காட்சி அளிக்கக்கூடிய இந்த இறைவன் நம்ம கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு. குழந்தையா வந்து ஒரு குழந்தை எப்படி வந்து நம்ம கேட்கறது அனைத்தையும் வந்து கொடுத்து கொடுத்துருமோ, கையில இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொடுக்குமோ, அதே மாதிரி வந்து ஒரு சின்ன குழந்தை இந்த முருகப்பெருமான். இவரை நோக்கி நம்ம வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம வந்து வழிபடும் பொழுது பல பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு இருக்கு. அதே போல இந்த பங்குனி உத்தரத்தை அன்னைக்கு இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தோட மற்ற பிற தெய்வங்களையும் வழிபடுறது அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அன்றைய தினம் முருகப்பெருமான் கோவில்ல இருக்கக்கூடிய சிறப்புகளும் சிவாலயங்கள்ல திருவிழாக்களும் பிரம்மோற்சவம் இது எல்லாமே வந்து நடைபெறதுன்றத விஷயமும் அதுல வந்து அடங்கி இருக்கு.
இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் எந்த தினத்துல வருது அப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். ஏன்னா ஒரு சில குழப்பங்கள் இருக்கு. இது இருபத்தி நாலாம் தேதியா இருபத்தி அஞ்சாம் தேதியா அப்படின்ற விஷயத்துல ஒரு குழப்பம் இருக்கு. அதுக்கான முழு விளக்கத்தை இப்போ நம்ம பார்த்துருவோம். ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை பதினொன்று பதினேழு மணிக்கே பௌர்ணமி திதியும் காலையில எட்டு நாற்பத்தி ஆறு மணிக்கே வந்து உத்திர நட்சத்திரமும் துவங்குது. அப்போ மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பகல் ப ஒன்று பதினாறு மணி வரைக்கும் தான் பதி பௌர்ணமி திதியும் காலையில பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் தான் உத்திர திதியும் இருக்கு. அதனால மார்ச் இருபத்தி நாலா இருபத்தி அஞ்சாம் தேதி வழிபாடு பண்ணணுமா அப்படின்ற விஷயத்துல ஒரு சில குழப்பங்கள் இருக்கு. எல்லா தினங்களும் வந்து இறைவனை நோக்கி வழிபடக்கூடிய இறை சிந்தனையோடு இருக்கிறதுக்கு ஏற்ற தினங்கள் தான். இருந்தாலும் கரெக்டான நேரத்தை நம்ம பார்க்கணுன்னும் பொழுது அதுக்கான இப்போ விளக்கத்தை பார்ப்போம். இப்போ இந்த பௌர்ணமி திதியும் உத் உத்திர நட்சத்திரமும் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி துவங்கி இருந்தாலும் அன்று காலை வந்து சூரிய உதயத்தின் பிறகே வந்து இந்த ரெண்டு விஷயங்களும் அற்புத நிகழ்வுகளும் நடக்குது. அதனால பஞ்சாங்கத்தின்படி சாஸ்திரத்துல என்ன கூறியிருக்குன்னா, ஒரு நாள் சூரிய உதயத்தின் பொழுது எந்த நட்சத்திரமோ எந்த திதியோ வந்து இணைஞ்சிருக்கோ அந்த நாளுடைய திதி அந்த தினத்திற்கான திதி அப்படின்றதுக்கான விஷயம் இருக்கு. அதனால இந்த வகையில நம்ம பார்த்தோம்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி சூரிய உதயம் நேரம் வந்து எப்பவுமே வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா பௌர்ணமி து திதியோடையும் உத்திர நட்சத்திரத்தோடையும் துவங்கி இருக்கிறதால இந்த நாளை இருபத்தஞ்சாம் தேதியை நம்ம பங்குனி உத்திர நாளா கணக்குல எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துல இருக்கு. இந்த பங்குனி உத்திர விரதத்தை நம்ம எப்படி வந்து தொடங்குறது என்னன்றது, எப்படி விரத முறையை கடைபிடிக்கிறதுன்றதை பார்ப்போம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசம் இருந்து இரவுல பால் பழம் மட்டும் சாப்பிட்றது அப்படின்ற வழக்கம் இருக்கு. இந்த ஆண்டு இருபத்தி நாலாம் தேதியே வந்து உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் தொடங்குறதால இருபத்தி நாலாம் தேதி இரவுல இருந்தே விரதம் வந்து தொடங்குறவங்க இருக்காங்க. அன்றைய தினம் வந்து இரவு வந்து உணவை வந்து எளிமையான உணவா எடுத்துக்கலாம், இல்லை பால் பழம் அந்த மாதிரி மட்டும் சாப்பிட்டுட்டு விரதத்தை தொடங்கலாம். அடுத்தது இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை எழுந்து எப்பயுமே இந்த மாதிரி விரதத்தெல்லாம் நீங்க பண்ணும்பொழுது பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து அந்த விரதத்தை க தொடங்குறதுன்றது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்குரிய வழிபாடனை நம்ம தொடங்கலாம். அன்றைய தினம் முழுக்க வந்து முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்றதும் இறை சார்ந்த விஷயத்தை நோக்கி நம்ம வந்து பயணிக்கிறதும் மிக சிறந்த விஷயம். இருபத்தஞ்சாம் தேதி அந்த வந் இருபத்தஞ்சாம் தேதி இரவு வந்து நீங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை முடிக்கலாம். இப்போ இவ்வளவு முழுக்க வந்து என்னால் விரதம் எடுக்க முடியாது அப்படின்றவங்க அன்று மாலை வந்து முருகப்பெருமானுடைய ஆலயம் சென்று அங்க இருக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி வந்து நம்ம உணவா எடுத்துக்கிற வழக்கமும் இருக்கு. இந்த மாதிரியான செஞ்சு நம்ம வந்து விரதத்தை நிறைவு பண்ணிட்டு இருந்தோம்னா முருகப்பெருமானுடைய அருளோட சேர்ந்து சிவபெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற சாஸ்திர கூறுகளும் இருக்கு. இப்போ இந்த பங்குனி உத்திரம் திங்கட்கிழமை சோமவார விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய நாளோட இணைஞ்சு வர்றதால இந்த விரதத்திற்கு பலன் பல மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா முருக ஒரே முருகப்பெருமானுக்குரிய தினமான பங்குனி உத்திரமும் வருது. அதே மாதிரி சோமவார விரதம் கடைபிடிக்கிறோம் இல்லையா சிவபெருமானுக்கு, இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து வரும் பொழுது இந்த விரதத்திற்கு பல மடங்கு பலன்கள் அதிகம். இப்போ இந்த பங்குனி உத்திரம் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பல சிறப்புகளை சொல்லிட்டு இருக்கோம். முருக பக்தர்கள் எல்லாம் வந்து இந்த இறைவனை நோக்கி அதிகமா பயணிக்கிறாங்க. ஏன் அப்படின்ற விஷயம் இருக்கு. அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கான சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் மகாலட்சுமி அம்மா வந்து அவதரித்த தினம் அப்படின்ற விஷயம் இருக்கு. பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் தான் உலகத்திலே தலை சிறந்த வில்வீரனாக கருதப்படக்கூடிய அர்ஜுனன் அவதரித்த நாள் அப்படின்றதாலும் இது இதிகாசத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல சிவபெருமானுக்கும் விஷ்ணு மாயாவுக்கும் பிறந்த சாஸ்தா சாஸ்தா ஐயப்பன் பிறந்த தினமும் இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் அப்படின்ற விஷயம் இருக்கு. அதே மாதிரி முருகனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட வள்ளி அவதரித்த தினமும் இந்த பங்குனி உத்திரம். அந்த மாதிரியான சிறந்த தினத்தா இருக்கிறதால இந்த தினத்தை வந்து நம்ம முருகப்பெருமானை நோக்கி வழிபடும் பொழுது, விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது திருமண த தடைகள் எதனா இருந்துச்சுனாலும் அது எல்லாம் போகும் அப்படின்ற விஷயமும் இதுல வந்து குறிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த பங்குனி உத்திர தினத்தன்னைக்கு தான் பல தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் நடந்துள்ளது. பார்வதி தேவி யமுனை நடுக்கரையில சங்குல தாமரை பூவா வந்து பிறப்பெடுத்து ஈசனை நோக்கி தவம் செஞ்சு சிவபெருமானும் பார்வதியும் திருமணம் செய்து கொண்ட நாளும் வந்து இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் அப்படின்ற விஷயமும் இருக்கு. அதே போல இந்த முருகப்பெருமானுடைய பிறப்பும் இந்த தினத்துல தான். இந்த நாள்ல தான் சிவன் மற்றும் பார்வதி தேவி மகனாக முருகப்பெருமான் பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. பிரபஞ்சத்துக்குள்ளே வந்து ஞானத்தையும் வீரத்தையும் நிலைநாட்டுறதுக்காக முருகப்பெருமான் இந்த நாள்ல தான் பிறந்தார் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அதே போல இந்த தினத்துல வந்து காவடி ஆட்டம் அப்படின்ற விஷயமும் நம்ம சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ காவடி ஆட்டம் அப்படின்ற சடங்கு முருகப்பெருமானுக்கு காணிக்கையா பக்தர்கள் தங்களுடைய தோல்ல சுமந்துக்கிட்டு வந்து வந்து கொடுக்கறதுன்ற விஷயம். இந்த காவடியை மயிலிறக கொண்டு நம்ம அலங்கரிக்கிறதும் பூக்களை கொண்டு அலங்கரிக்கிறதும் அப்படின்ற சிறப்பான விஷயத்தையும் பண்ணிட்டு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.